இன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடாவடி அடக்குமுறை, இந்தியாவில் தொடர் சர்வாதிகார ஆட்சி, அதற்கு உதாரணமாக இன்று இந்தியாவின் அடுத்த எதிர்காலமாக, இந்தியாவிற்கு நம்பிக்கை நட்சத்திரமாக, இந்தியாவின் வருங்காலமாக மக்கள் எல்லாம் எதிர்பார்க்கின்ற ஒரு மாநிலம் என்ன மாநிலம் மாநிலமாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தன்னிகரில்லா தலைவர் டெல்லியினுடைய முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை நேற்று கைது செய்திருக்கிறார்கள். இப்படி ஒரு மோசமான நிலைமை, கேவலமான நிலைமை. ஊழலை ஒழி ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னா நாங்க ஊழல் செய்ய யாரையும் அனுமதிக்க மாட்டோம், நாங்களே செய்ய மாட்டோம், ஊழல் செஞ்சா கடுமையான தண்டனை கொடுப்போம்னு சொல்லிட்டு இன்னைக்கு எஸ்பிஐ பாண்டு மூலமா மிகப்பெரிய கொள்ளையை கார்பரேட் கம்பெனிகள் எல்லாம் விரட்டி அவர்களிடம் கொள்ளையடித்திருக்கிறார் இந்த மோடி. இப்படிப்பட்ட ஊழல் பேர்வழிகள், ஊழலை பற்றி பேச யோகிதை இல்லாத பிஜேபி இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சியினுடைய தன்னிகரல்லா தலைவரை கைது செய்திருக்கிறார்கள். இது இந்தியா முழுவதும் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆம் ஆத்மி கட்சி ஒரு சாதாரண கட்சி அல்ல. ஆம் ஆத்மி கட்சி ஒரு சாதாரண கட்சி அல்ல. கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பத்தே ஆண்டுகளில் எந்தவித கூட்டணியும் வைக்காமல், ஓட்டுக்கு பணமே கொடுக்காமல் தேசிய கட்சி அந்தஸ்தை பெற்ற ஒரு மாபெரும் கட்சி ஆம் ஆத்மி கட்சி. தொடர்ந்து டெல்லியில் எதிர்பாராத சர்ப்ரைஸ் பார்ட்டி தான் ஆம் ஆத்மி கட்சி. டெல்லியில் தொடர்ந்து மூன்று முறை இந்தியாவில் யாரும் எதிர்பார்த்திராத வகையில் வெற்றி நடை போட்டு வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி தான் ஆம் ஆத்மி கட்சி. அதே போல் இன்று இந்தியாவை வியக்கின்ற வகையில், பார்ப்பவர்கள் எல்லாம் கேட்கிற வகையில், என்னப்பா டெல்லியில ஜெயிச்சது இல்லாம பஞ்சாப்ல வேற ஜெயிச்சிட்டீங்க போல் இருக்கு அப்படி என்று சொல்லி ஒரு அதிர்ச்சியை இந்தியாவுக்கு தந்ததுதான் ஆம் ஆத்மி கட்சி. அதோடு மட்டுமல்லாமல் குஜராத்துக்கும் உள்ளே போய் மோடியின் கோட்டையிலே ஓட்டையை போட்டு அங்கே பனிரெண்டு சதவீத வாக்குகளை பதிமூணு சதவீத வாக்கு பெற்று அங்கேயும் ஐந்து இடங்களை கைப்பற்றி காட்டிய இயக்கம் தான் இந்த ஆம் ஆத்மி கட்சி.
இத வளர்ச்சியை பிடிக்கல. இந்தியாவில எல்லா மாநிலங்களும் உங்க கையில இருக்குன்னு நினைக்கிறீங்க. எங்களிடம் நாங்கள் தான் வலிமை மிக்கவர்கள், நான் தான் ஐம்பத்தாறு இன்ச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த மோடி டெல்லியில் என்னடா இந்தியா பூரா ஆட்சி பண்றோம், டெல்லியில பண்ண முடியலையே, தலைநகரத்துல முடியலையே, இங்கே ஒரு நாலரை அடி மனிதன் இங்கே டெல்லியை கைப்பற்றி கையில் வைத்திருக்கிறார்கள். மக்கள் எல்லாம் நல்லதை செய்கிறார், மக்கள் தானாக வந்து வாக்களிக்கிறார்கள், தொடர்ந்து வெற்றி நடை போட்டிருக்கிறார். இவரை வீழ்த்த வேண்டும், வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அங்க நல்ல தண்ணி குடிக்கிறதற்கு வந்தவுடன் அவர் கொடுத்த நல்ல செய்தி என்னன்னு கேட்டா, குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுத்தார். ஒவ்வொரு வீட்டுக்கும் இருபதனாயிரம் லிட்டர் தண்ணீரை வீடு வீடு தேடி கொண்டு போய் கொடுக்கப்பட்டது குழாய்கள் மூலம். ஒவ்வொருத்தரும் நான் உங்க வீட்டு பிள்ளை ஓட்டு போடுன்னு கேட்கிறான். உங்க வீட்டு பிள்ளை ஓட்டு போடுன்னு கேட்கிறவங்க உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி கரண்ட் பில் பாவம் கட்ட முடியாம தவிக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு வீட்டிற்கும் இருநூறு யூனிட் மின்சாரத்தை வழங்கியவர் தான் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால். இன்னைக்கு மாசம் மாசம் இன்னைக்கு பிள்ளைகள் எல்லாம் எத்தனையோ பேர் படி படி பள்ளி பள்ளிக்கூடத்துல சேர்த்துடுறோம். ஃபீஸ் கட்ட முடியாம நம்ம கிட்ட எல்லாம் தூக்கிட்டு வர்றாங்க. ஐயா ஏதாவது ட்ரஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வர்றாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை இல்லாமல் டெல்லியில் தனியார் பள்ளிக்கூடங்களை விட மிக சிறப்பான பள்ளிக்கூடங்களை கட்டி கட்டி தந்தவர் அரவிந்த் கெஜ்ரிவால். கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் குழந்தைகள் டெல்லியில் அரசு தனியார் பள்ளிக்கூடங்களில் படித்திருந்த குழந்தைகள் இன்னைக்கு அரசு பள்ளிகளில் போய் படிக்கிறாங்க. இப்படி ஒரு அருமையான ஒரு ஆட்சியை தர்றது பிடிக்கல. இதை வைத்துத்தான் டெல்லி வெற்றி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாநிலமாக வெற்றி பெற்றுக் கொண்டு வந்திருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டிலும் ஆம் ஆத்மி கட்சி ஒரு சிறப்பான அந்தஸ்தையும் மரியாதையும் பெற்றிருக்கிறது. எல்லா இடங்களிலும் மக்கள் ஆம் ஆத்மி கட்சி வரவேற்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. இதனாலதான் இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை ஊழலை ஒழிக்கிற ஒரு நாடு உருப்படணும்னா ஊழல் செய்யக்கூடாது, மக்கள் பணத்தை திருடக்கூடாது, மக்கள் பணத்தை திருடக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் இது. உலகத்திலேயே ஊழலை ஒழிக்கணும்னு உருவாக்கப்பட்ட ஒரே கட்சி இந்த ஆம் ஆத்மி கட்சி. அந்த ஆம் ஆத்மி கட்சி இந்தியாவிலேயே எல்லா மாநிலங்களிலும் கடன் இருக்கு. லட்சம் கோடி லட்சம் கோடி கணக்கில் லட்சக்கணக்கான கோடிகளில் கடன் வைத்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற நாட்டில் கடனே இல்லாமல் ஒரு மாநிலம் ஆட்சி நடத்துகிறது என்றால் அது டெல்லி, அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான டெல்லி ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஆட்சி. எந்த பயமும் இன்னைக்கு அதை தான் பொறுக்காத மோடி நாங்கள் ஆட்சி கட்டிலில் ஏறி உட்கார்ந்து எங்களை லேசா நினைச்சிட்டாரு ஆரம்பத்துல. இது என்னடா டெல்லியை விட்டு இவங்க எங்கடா போக போறாங்க. டெல்லியை வரும்போது ஆனால் அன்றிலிருந்து ஆளுநர்களை வைத்து எங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அரவிந்த் கெஜ்ரிவாலை முடிந்த அளவு நசுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய அதிகாரங்கள் எல்லாம் அங்க காவல்துறை கூட எங்களுக்கு கிடையாது. அங்க இருக்கிற அதிகாரங்கள் எல்லாம் கைப்பற்றினார்கள். ஒரு கார்பரேஷன் லெவல் அதிகாரம் கூட அங்க டெல்லியில கிடையாது. எல்லாத்தையும் அந்த மாதிரி பண்ணாங்க. ஆனால் அது தொடர்ந்து அடுத்த பஞ்சாப்ல மக்கள் கொடுத்தாங்க செல்வாக்கு. அதனால இதையெல்லாம் பொறுக்க முடியாது.